வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து 46வது நாள். நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயம் போட்டு வார்ம் வாட்டர் தண்ணி குடித்தாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நேற்று செஞ்சிருந்த சென்னா மசாலா கொஞ்சம் இருந்தது. அதனால் சப்பாத்தி மட்டும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கிட்டேன். 2 சப்பாத்தியும் சென்னா மசாலாவும் சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக முடித்தாச்சு. எங்கள் வீட்டில் சப்பாத்தி எல்லாருக்குமே ஃபேவரேட். அதனால் அடிக்கடி சப்பாத்தி மெனுவில் வந்துடும் எப்படினாலும். அதுக்கப்புறமா ஒரு கப்பு ஃபுல்லாக மாதுளம்பழம் ஜூஸ் எடுத்து குடித்து அதையும் முடித்தாச்சு. அப்புறம் மத்தியானம் லன்ச் டைம் வந்தது. லஞ்சுக்கே வந்து கொஞ்சமாக சோறும் சொரக்காய் குழம்பு வச்சுருந்தேன். சொரக்காய் வந்து நிலக்கடலெல்லாம் போட்டு செய்வேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ வந்து நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது கூட வாழைக்காய் வறுவல் பண்ணியிருந்தேன். வாழைக்காய் சாப்பிட்டா எனக்கு கொஞ்சம் வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் வாழைக்காய் வறுவல் எடுத்துக்கல. எக்கு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப ஹெவியாயிரும்னு சொல்லிட்டு எக்கும் சேர்த்துக்கல. ஏன்னா இதில் நிலக்கடலெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ எக்கே தேவையும் இல்லை. கூடவே ஒரு வெள்ளரி பிஞ்சு மட்டும் கட் பண்ணி வச்சு மத்தியானம் லஞ்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா ஈவினிங் காஃபி டைமுக்கு நான் வழக்கம் போல் சுக்குமல்லி தான் எடுத்துக்கிட்டேன். சுக்குமல்லி கருப்பட்டி மட்டும் போட்டு செய்வேன். காஃபி பவுடர் சேர்க்கவே மாட்டேன். காஃபிக்கு பதிலாக நான் இதை தான் குடித்து இப்போ காஃபியை கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிட்டு வரேன். அதுக்கப்புறம் வழக்கம் போல் கைக்கு ஒரு கைப்பிடி அளவு வறுத்த நிலக்கடலை ரெண்டையும் சாப்பிட்டோம்னா சூப்பராக காஃபி டைம் முடிஞ்சுது. அதையும் குடித்து முடித்தாச்சு. அப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து 2 வெள்ளரி பிஞ்சும் ஒரு வாழைப்பழம் தான் எடுத்து சாப்பிட்டேன். வாழைப்பழம் சாப்பிட்டா weight கெயின் ஆகாதா, weight loss டைமில் வாழைப்பழம் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் இருக்குது. எது எப்படியா இருந்தாலும் நான் எந்த ஃபுட்டையும் weight லாஸ்க்காக ஸ்கிப் பண்ணுறதா இல்லை. அதையும் சாப்பிட்டு டின்னரை முடிச்சிட்டேன். 6 மணிக்கு முன்னாடியே டின்னர் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நேற்றுக்கு வந்து நான் எவ்வளோ நடந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். 6000 ஸ்டெப் தான் நடந்திருந்தேன். அதுக்கு மேலே நடக்க முடியலை, கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, அதனால் நடக்கலை. டெய்லி 10,000 ஸ்டெப்ஸ் கோல் செட் பண்ணி நடந்துகிட்டே வரேன். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி முடியாமல் போகும்போது ஓகே நோ ப்ராப்ளம், நாளைக்கு நாளைக்கு நம்ம சரி பண்ணிக்கலாம். நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறதையும் நான் நோட்டில் நோட் பண்ணிட்டேன். 6000 ஸ்டெப்ஸ் தான் நடந்திருந்தேன். ஒரு வேளை வந்து சமைக்காத உணவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒயிட் சுகர் வந்து நான் எடுக்கவே இல்லை. நைட்டு டின்னர் வந்து 6 மணிக்கு முன்னாடி முடிச்சிட்டேன். 3 லிட்டர் தண்ணியும் குடிச்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது நேற்றைய வெயிட்டை விட 150 கிராம் weight குறைஞ்சிருந்தது. இந்த weight வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமை வெயிட்டை விட 1 கிலோ குறைஞ்சிருக்கு. இதுவே பெரிய சக்ஸஸ் தான். இது மாதிரி தொடர்ந்து பார்க்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.